6/2026 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சனி ரோக சனியா இருக்கா. அப்ப துளாராசி அன்பர்களுக்கு கடன்ல இருந்து ஒரு விடுதலை, நோயிலிருந்து ஒரு விமோச்சனம், எதிரிகளே இல்லாத ஒரு வாழ்க்கை.
இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு அங்கீகாரம். நான் ஒரு தொழில் பண்ணிட்டு இருந்தேன், இதுல என்ன அடுத்த கட்ட வளர்ச்சி, அதை நோக்கி நகரக்கூடிய அமைப்பு இருக்கும். நிறைய பேருக்கு ஒரு தொழில் வளர்ச்சி சூப்பரா இருக்க போகுது.
துலாம் ராசிக்காரர்கள் இருப்பாங்க. துலாம் ராசிக்காரர்கள் கை தொட்ட இடம் வந்து பொண்ணாகக்கூடிய தன்மை இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
வரக்கூடிய கனவுகளை நோட்டீஸ் பண்ணணும். ஏன்னா வாராகி அம்மன் அவங்களுக்கு அவங்களுடைய கனவுகள் மூலியமா அவங்களுக்கு என்ன நடக்க போகுது.
நிறைய பேர் குழந்தை இல்லை அப்படின்னு வைத்தியம் பண்றாங்க அப்படின்னா நிறைய பேருக்கு குழந்தைகள் அப்படின்னு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஓவரால் பார்க்கும்போது 2026ல வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஏற்றமிகு ஆண்டாக இருக்க போது உடல் ஆரோக்கியத்தை கவனம் செலுத்தணும்.
காலபைரவர் வழிபாடு வந்து ரொம்ப முக்கியமாக. பெண்களே பெண்களுக்கு எதிரியாக மாறக்கூடிய தன்மை துளாராசிக்கு இருக்கிறது.
நம்ம ரொம்ப வருடங்களா காத்துட்டு இருந்தது இல்ல முன் ஜென்ம பலன், பிறவி பலன், அது வந்து இந்த ஜென்மத்துல வந்து அடையணும்னு இருந்திருப்போம்.
ஓகே தீபா மேம், அடுத்த ராசியான துலாம் ராசி பத்தி நீங்க சொல்லுங்க. 2026 எப்படி இருக்க போகுது?
6/2026 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சனி ரோக சனியா இருக்கா. அப்ப துளாராசி அன்பர்களுக்கு கடன்ல இருந்து ஒரு விடுதலை, நோயிலிருந்து ஒரு விமோச்சனம், எதிரிகளே இல்லாத ஒரு வாழ்க்கை, இது அத்தனையும் சனி கொடுக்க ரெடியா இருக்கா. அது ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம்.
ஓப்பனிங்கே கேட்க ரொம்ப ஹாப்பியா இருக்குன்னு நினைப்பாங்க.
உண்மை, அது நல்லது, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ராகு அஞ்சாம் பாவம், அஞ்சாம் பாவம் ராகு, அது குரு பார்வை இருக்கு அப்படின்னு போது நிறைய துளாராசி அன்பர்களுக்கு பூர்வீகம் சார்ந்து நல்ல விஷயம் அப்படின்றது வரும். எனக்கு பூர்வீக சொத்து பத்து நிறைய இருக்குங்க. நான் லவ் மேரேஜ் பண்ணிக்கினேன், கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுது. இப்ப எங்க வீட்டுல வந்து பாருங்க, குடும்பத்துல சொத்து பிரிப்பு அப்படின்றது நடக்குது. அந்த சொத்து பிரிப்புல எனக்கு ஒரு பங்கு வந்துச்சு. இந்த மாதிரி நிறைய பேருக்கு வரும். பூர்வீக சொத்து கோர்ட்ல கேஸ்ல இருக்கு அப்படின்னா இப்ப நிறைய பேர் அது 10 வருஷமா இருக்குங்க, 15 வருஷமா இருக்கு. இந்த காலகட்டம் என் ஃப்ரெண்ட் எனக்கு ஐடியா கொடுத்தாங்க. அதாவது எப்படி ஐடியா கொடுத்தாங்க அப்படின்னா, அவுட் ஆஃப் the cost வந்து நாங்க வந்து மத்தியஸ்தர்களை வச்சு செட்டில்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா கொடுத்தாங்க. இந்த மாதிரி இந்த காலகட்டத்துல பண்ணலாமா? தாராளமா பண்ணலாம். நிறைய பேர் குழந்தை இல்லை அப்படின்னு வைத்தியம் பண்றாங்க அப்படின்னா நிறைய பேருக்கு குழந்தைகள் அப்படின்னு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. என் குழந்தைங்க தாங்க எனக்கு, என் பிள்ளைங்க தான் எனக்கு தொல்லைங்க, அந்த மாதிரி இருக்க பர்சனாலிட்டிஸ்க்கும் பிள்ளைங்க சார்ந்து ஏதோ ஒரு விதத்துல பரவாயில்லை, உடனே பிள்ளைங்க தங்க கம்பிகளா மாறிடுவாங்களா அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாம். ஓரளவுக்கு பிள்ளையால ஒரு நாளைக்கு 10 தொல்லை இருந்துச்சு, இப்ப பிள்ளையால 2 தொல்லை தான் இருக்கு அப்படின்ற ஒரு அமைப்பு சொல்லலாம். இது வந்து பாருங்க, அஞ்சாம் பாவம் ராகு குருனோட பார்வை இருக்கிறதுனால வரக்கூடிய பலன். லாபஸ்தானத்துல கேது, லாபஸ்தானத்துல கேது அப்படின் போது ஏதோ ஒரு விதத்துல நிறைய துளாராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டு வருமானம், ஃபாரின் கரன்சிஸை கையாளக்கூடிய பிராப்தம், வெளிநாடு போகிறதுக்கு பிராப்தம், அது படிக்கிறதுக்கு போனாலும் சரி, வேலை செய்யறதுக்கு போனாலும் சரி, நிறைய பேர் வந்து பாருங்க அங்க போய் படிச்சுட்டே வந்து பொதுவாக வந்து வெளிநாட்டெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா படிச்சுட்டு ஈவினிங் வந்து ஒரு பார்ட் டைம் வேலை அப்படின்னு செய்வாங்க.
வேலை பார்ப்பாங்க.
இந்தியாவில இருக்கிறாங்க அப்படின்னாலும் வந்து பாருங்க வெளிநாட்டுல வர்த்தகம் செய்யறதுக்கான பிராப்தம், புதுசா படிச்சு முடிச்சுட்டு வந்தவங்களுக்கு ஒரு ஃபாரின் கொலாபரேட்டட் கன்சர்ன்ல வேலை செய்யறதுக்கான பிராப்தம், இது ஒரு பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் குரு வந்து பாருங்க பாக்கிய குருவா இருக்கார். 9ஆம் ஸ்தானம் குரு. நிறைய பேர் ஹையர் எஜுகேஷன் படிக்கணும் நினைக்கிறாங்களா, படிக்க முடியும் 7ஆம் வயசு. அதே மாதிரி பாருங்க ஏதோ ஒரு விதத்துல குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் அப்படின்றத குரு பகவான் கொடுப்பாரு. நீங்க கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா சக்சஸ் அப்படின்றது வந்துடும். இது அப்பா ரீதியான, அப்பா வந்து ஃபுல் சப்போர்ட்டா இருப்பாங்க. ஹையர் எஜுகேஷன்ஸ் பாசிபிலிட்டி உண்டு. தொழில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணாங்க அப்படின்னா நல்ல முன்னேற்றம் அப்படின்றது வரும். இது முற்பகுதிமா. இப்ப பிற்பகுதி அப்படின்னு சொல்லும் போது சனி வந்து ரோக சனியாவே தான் இருக்கா. கடன், நோய், எதிரிகள் இல்லாத ஒரு வாழ்க்கை கொடுக்க போறான். இன்னும் கொஞ்சம் எந்துவா கொடுப்பான். காரணம் என்னன்னா பிற்பகுதியில குருனோட 9ஆம் பார்வை சனி மேல இருக்கு. அப்ப இன்னும் கொஞ்சம் எந்துவா கொடுப்பான். நீ நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ண அப்படின்னா கண்டிப்பா சக்சஸ் ஆயிடுவ. எந்த விதத்துலயும் இதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா 5ஆம் பாவம் ராகு குருனோட பார்வை இல்ல பிற்பகுதியில. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா ஒரு மொதல் 6 மாசம் பிள்ளைங்க எனக்கு கொஞ்சம் பரவாயில்லம்மா, பிரச்சனை எல்லாம் ஓஞ்சிச்சு, பிள்ளைங்க திருந்திட்டாங்கன்னு நினைச்சேன். ஆனா திருப்பி ஆட்டம் start, again the game starts அப்படின்ற மாதிரி திருப்பி வந்து பழைய குழி கதுவை தரடி அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி பிள்ளை திருப்பி ஆட்டம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்ற அமைப்பு.
திரும்ப
நல்லா இருந்த பிள்ளைங்க கூட இப்போ வந்து பாருங்க நமக்கும், அதாவது பேரண்ட்ஸ்க்கும் பிள்ளைங்களுக்கும் ஒரு மன ஒற்றுமை அப்படின்றது இருக்காது, ஒரு கேப்ன்றது இருக்கும்.
இல்லாம
நம்ம நம்ம பிள்ளைங்களால ஏதோ ஒரு விதத்துல ஹர்ட் ஆகும் அப்படின்ற ஒரு அமைப்பு. இது பெருசா கவலைப்பட வேண்டாம். நான் வந்து என் பிள்ளை இந்த காலத்துல திருத்தே தீர்வேன், மிஸ்கிட்ட மாட்டி விடுறேன், ஸ்கூல் படிக்கிற பிள்ளை மிஸ்கிட்ட மாட்டி விடுறேன், மிஸ்கிட்ட வந்து நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்றேன் அப்படின்னா கடைசி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பிள்ளையினோட அன்பை நம்ம இழந்துருவோம். அப்ப ரொம்ப சிம்பிள், அவனை திருத்துற அப்படின்னு நீங்க வந்து கங்கணம் கட்டின்னு இருக்காம இதுவும் கடந்து போகும், இதுவும் மாறும்.
போகும்.
முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப வந்து அவனோட அட்ராசிட்டி ஜாஸ்தி இருக்கு அப்படின்னா நம்ம கண்ட்ரோல் பண்றாமே தவிர, நான் பர்ஃபெக்டா இருக்கணும்னு எதிர்பார்த்தா இந்த காலகட்டம் பிள்ளைங்க பர்ஃபெக்டா இருக்கணும்னு எதிர்பார்க்கிற காலகட்டம் கிடையாது. நீங்க விட்டு கொடுத்து போங்க நல்லபடியா. அப்பா என்னோட ஒப்பீனியன் இது, நீ வந்து எப்படி, ஆமா நீ எப்படி எடுத்துக்கிறியோ எடுத்துக்கோ.
எடுத்தா எடுத்துக்கோ, இல்லைன்னா விட்டுரு.
இது வந்து நான் உன்னை அட்வைஸ் பண்ணல, ஏன்னா இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு அட்வைஸ் பிடிக்காது. நான் உனக்கு அட்வைஸ் பண்ணல, I'm just saying my opinion, இது எப்படி எடுத்துக்கிறியோ நீ எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். பூர்வீகம் சார்ந்து சொத்து பத்து இந்த காலகட்டத்துல நான் கோர்ட்டுக்கு போறேன், கேஸுக்கு போறேன், out of the court settlement பண்றேன், பிற்பகுதி செய்யக்கூடாது.
கூடாது.
புரியுதுங்களா?
முற்பகுதியோடய முடிச்சுக்கணும்.
முற்பகுதியில முடிக்கணும், பிற்பகுதியில செய்யக்கூடாது. நிறைய பேருக்கு புதுசா பூர்வீகத்துல எனக்கு நிலம் இருக்கு, வீடு இருக்கு, பக்கத்து நிலத்துக்காரன் பிரச்சனை பண்றது, அங்க இருக்கவங்க பிரச்சனை பண்றது, அந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் வரும். இதுவும் கடந்து போகும் அப்படின்னு அமைதியா இருந்தா கடைசி ராகு கேது பயிற்சி இருக்கு நம்மளுக்கு வந்து பாருங்க 6/12 வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி இருக்கு, அப்ப மாறும். அது வரைக்கும் நம்ம காத்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க குருனோட ஒரு பொசிஷன் அப்படின்னு சொன்னா குரு வந்து தொழில் குருவா இருக்கார். தொழில் குரு துளாராசி அன்பர்கள் என்ன தொழில் செய்யறாங்க அப்படின்னாலும் கொஞ்சம் சின்சியரா, பொதுவா வந்து பாருங்க குரு பகவான் தொழில் ஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னும் போது ஒரு நேர்மை, நாணயம் அப்படின்றது இருக்கணும்.
துலாம் வந்து பாருங்க, பேசிக்கா ரொம்ப வந்து நேர்மையை பின்பற்றக்கூடிய ஒரு பர்சனாலிட்டிஸ்.
தராசு தானே.
ஆமா, தராசு, அறம் சார்ந்த ராசி, சனி உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்றதுனால வெட்டு 1 துண்டு 10, அது துலாம். இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு நியாயம் அப்படின்றது இருக்கும். இன்பில்ட்டாவே சனியினோட குணாதிசயங்கள்னு இருக்கும். சனின்னா நம்மளுக்கு கெட்ட குணங்கள் தான் தோணும். பட் பியாண்ட் that நீதிமான் அப்படின்றதுனால இன்பில்ட்டாவே 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணணும், அறம் நிறைய செய்யணும், ஒரு நிறைய சேரிட்டி, அந்த யூனிசெஃப் இந்த மாதிரி ஆர்கனைசேஷன்ஸ்லாம் காசு கொடுக்கறது அப்படின்றதுனா மீனமும் கொடுக்கும், துலாமும் கொடுக்கும். 4 பேருக்கு ஹெல்ப் பண்றது பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக தொழில்ல வந்து பாருங்க ஓரளவுக்கு நியாயமா செய்யறாங்க அப்படின்னா கூட இவங்க வந்து பாருங்க தொழில்ல நல்ல லெவல்ல சக்சஸ் ஆவாங்க அப்படின்றதுல எந்த விதத்துலயும் சந்தேகம் இல்லைம்மா. துலாமை பத்தி சொல்லணும் அப்படின்னா முழுசுமே நல்லா இருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள்ல மட்டும் கவனமா இருக்கும் அப்படின்னா 2026 எக்ஸலண்டா இருக்குமா.
ஓகே மேம், தீபா மேம் ரொம்ப அழகா சொன்னீங்க. அதை தொடர்ந்து ஈஸ்வரி மேம் நீங்க சொல்லுங்க, இந்த 2026 எப்படி இருக்க போகுது? குடும்பமாகட்டும், காதல் வாழ்க்கையாகட்டும், இல்ல நார்மலா குழந்தைகள்ல இருந்து எல்லாருக்குமான பலன்கள் எப்படி இருக்க போகுது?
நிச்சயமா இந்த 2026ல பாத்தீங்க அப்படின்னா துலா ராசிக்கு சூப்பரா இருக்க போகுது. லாஸ்ட் டைம் வந்து ஜாக்பாட்ல நம்பர் 1 அப்படின்ற மாதிரி இதுலயும் இவங்களும் ஒரு கேட்டகரியில இருந்தாங்க. சோ இவங்களுக்குமே நல்லாதான் இருக்க போகுது. அதாவது எப்பயுமே பொதுமக்கள் மத்தியில ஒரு இணைப்பை வச்சுட்டே இருக்கக்கூடிய ஆட்கள். எப்போ வந்து ஸ்வீட் பாத்தீங்கன்னா அது ஸ்வீட் வச்சாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா எறும்பு எப்படி வந்து சுத்திட்டு வருமோ அது மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் மக்கள் மத்தியில ஒரு நிறைய ஒரு ஈர்ப்பு இருக்கக்கூடிய நிலைகள் இருக்கக்கூடிய தன்மை துலாத்துக்கு உண்டு. இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு அங்கீகாரம், நான் ஒரு தொழில் பண்ணிட்டு இருந்தேன், இதுல என்ன அடுத்த கட்ட வளர்ச்சி, அதை நோக்கி நகரக்கூடிய அமைப்பு இருக்கும். நிறைய பேருக்கு தொழில் வளர்ச்சி சூப்பரா இருக்க போகுது. இதுல என்னன்னா உள்ளூர்தான் நம்ம தெரியும் அப்படின்றப்போ உலக அளவுக்கு தெரியிற அளவுக்கு பெரிய ஆளாகக்கூடிய தன்மையெல்லாம் உண்டு. நிறைய பேர் வந்து பாஸ்போர்ட் எடுத்து வச்சுக்கலாம், வெளிநாடு வெளியூர் பயணம் பண்றது. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ஆன்மீகம், ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா இவங்களுக்கான தொழில் வளர்ச்சி சம்பந்தப்பட்ட நிறைய பேருடைய மீட் பண்ணக்கூடிய நிலைகள், இதெல்லாம் வரக்கூடிய தன்மை இருக்கும். யாருன்னே தெரியாம இருந்த எந்த இடத்துல தூக்கி போட்டோமோ அந்த இடத்துல முளைச்சு காட்டணும்னு நினைப்பாங்கல்ல, ஆல்ரெடி அப்படிதான் கங்கணம் கட்டிட்டு அலையக்கூடிய ஆட்கள் தான். ஏன்னா எப்பயுமே எந்த கிரகம் நீச்சமா இருக்கோ அது சார்ந்த விஷயம் தான் நமக்கு ஆர்வத்தை கொடுத்துட்டே இருக்கும். சோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அந்த சூரியன் நீச்சம்ன்றப்போ இவங்களை பொறுத்து பொதுவாவே நமக்கு அந்த ஒரு தன்மை இருந்துட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எங்க நீச்சமாக அது சம்பந்தப்பட்ட அப்ப தகப்பனார் கூட கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரலாம், இருந்தாங்கனாலும் அவங்க கூட ஒரு மனஸ்தாபம் இருக்கும், சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து பொதுவாகவே உண்டு துலாத்துக்கு. இந்த டைம் பீரியட்ல ஓரளவுக்கு பாசிட்டிவா நடக்கக்கூடிய தன்மை இருக்கு. அங்கீகாரம் சூப்பரா இருக்க போதுங்க. நிறைய பேர் வந்து பழமை விரும்பிகளா திரும்பக்கூடிய நிலை இருக்கும். புதுமையிலும் பழமை அப்படின்றக்கூடிய அமைப்புகளுக்கு சில பேர் போகக்கூடிய தன்மைகள்லாம் உண்டு. ஓவரால் பார்க்கும்போது 2026ல வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஏற்றமிகு ஆண்டாக இருக்க போது உடல் ஆரோக்கியத்தை கவனம் செலுத்திக்கணும். ஓடுறாங்க ஓடுறேன்னு ஓடுற அளவுக்கு அவங்களோட உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறதுல மட்டும் இவங்க மேம்பட்டுட்டாங்க அப்படின்னா சூப்பரா இருக்கும். புரியாத கூட இருக்கவங்களே நம்ம புரிஞ்சுக்கலன்ற மாதிரியான மன வருத்தம் இருந்தா கூட புரிதலுக்கான டைம் பீரியட் அப்படின்றத ஒரு 6 மாசத்துக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து பொறுமையா போயிட்டாங்கன்னா குடும்ப வாழ்க்கை பெருசா பிரச்சனை வராம இருக்கிறது நல்லா இருக்கும்.
பாதிக்காது. ஓகே மேம், தெளிவாக சொன்னீங்க.
அடுத்து ஜெயந்தி மேம், நீங்க சொல்லுங்க, இந்த ராசிக்கான பரிகாரங்களோ இல்ல போகக்கூடிய ஸ்தலங்கள் உங்களோட பார்வையில என்னவா இருக்கும்?
துலா ராசிக்காரர்களுக்கு வந்து என்னன்னா, குடும்ப விஷயத்தில் வருமானம் அதெல்லாம் வரும்போது அதை ஃபுல்லா ஏதாச்சும் ஒரு முயற்சியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்காக நிறைய ட்ரை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க வந்து தாங்குற அகங்காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது வந்து என்னன்னா யார் எதை சொன்னாலும் அந்த மண்டையில ஏத்துக்கிற தன்மை இருக்காது. எனக்கு எல்லாம் தெரியும், நான் எல்லாருக்கும் வழிகாட்டியா நான் இருக்கக்கூடியவள் அப்படிங்கிற ஒரு தாங்குற அகங்காரத்துடன் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க வந்து புதிதாக யாரையாச்சும் உருவாக்கக்கூடிய திறன் படைத்தவர்களாக இருப்பாங்க. யாரையாச்சும் ஒரு புதுசா அவங்களுக்கு வந்து ஒரு இவங்க சொல்ற ஒரு ஆள் வந்து ரொம்ப பிளஸ்டா ரொம்ப பவர்ஃபுல்லா மாறக்கூடிய ஒரு தன்மை உடையவங்களாக துலாம் ராசிக்காரர்கள் இருப்பாங்க. துலாம் ராசிக்காரர்கள் கை தொட்ட இடம் வந்து பொண்ணாகக்கூடிய தன்மை இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே மாதிரி துலா ராசிக்காரர்கள் முயற்சிகள் நிறைய இருக்கும், நிறைய வீர தைரியம் எல்லாம் இருக்கும். அதே மாதிரி அவங்க வந்து அதிக கோவக்காரங்க, பேசுறது கோவ அதிகமா படுவாங்க. ஆனால் 2026 அந்த கோபத்தின் அளவு சிந்தனைகளாக மாறும். எதனால் சிந்தித்து பேசக்கூடிய தன்மையாக இருக்கும். ஆன்மீக வழிபாடுகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அப்பாவுடைய துணைகள் நல்லா இருக்கும். ஒரு சிறந்த வழிகாட்டி ஒருத்தர் இவங்களுக்கு கண்ணில் படுவாங்க. அவங்க வந்து இவங்களுடைய லைஃபை வந்து சேஞ்சஸ் கொடுக்கக்கூடிய தன்மையாக இருக்கும். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி குழந்தைகள் இல்லாட்டா அவங்களை விட்டு பிரிந்து வேற ஸ்கூலோ காலேஜோ இல்லாட்டா ஹாஸ்டலோ தங்கி படிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம். அம்மாவுடைய ஆரோக்கியம் வந்து அம்மா வந்து எதிரி மாதிரி மாறக்கூடிய தன்மையாக இருக்கும். இல்லாட்டா அம்மா வந்து நோயில் ஏதாச்சும் எஃபெக்ட் ஆகுற மாதிரி இருக்கும். இல்லாட்டா அம்மா வந்து பிரிந்து வேற ஊருக்கு போற மாதிரி எல்லாம் இருக்கும். அதனால அம்மாவுக்கும் இவங்களுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருக்கிற மாதிரி இருக்குது.
கருத்து வேறுபாடு
இவங்க வந்து பாத்தீங்கன்னா பிசினஸ் அந்த மாதிரி இருக்கும்போது பிசினஸ்ல வர்றதை ஃபுல்லாவே முயற்சி, புதுசா ஏதாச்சும் பண்ணுவதற்கு போடுறதுக்காகவே புதிய பிசினஸ் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இவங்களுடைய லாபத்தை ஃபுல்லாவே விரயம் பண்ணுவாங்க. எப்படின்னா, நான் அதை செய்யட்டா, இவ்வளவு லாபம் வந்துச்சுன்னா நான் அதை செய்யட்டா, அந்த பிசினஸ்குள்ள போட்டுட்டா, இல்லாட்டா இதை படிக்கிறதுக்கு ஆமா இப்போ இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்குமோ அப்படி இது அது வந்து இந்த தடவை வேண்டாம்.
எதையாவது இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்கணும்ன்ற ஒரு தாட் இருக்கும்.
ஏன்னா உங்களுக்கு உள்ள வந்து அதாவது ஐந்தாவது தலை ஒன்று புதுசா உதயமான மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடியதுனால நீங்க அதனால் நிறைய பாதிக்கப்படுவதாக இருக்கிறதுனால அதெல்லாம் கொஞ்சம் அடக்கி வைக்கிறது பெஸ்ட். பணத்தை கொஞ்சம் சேர்த்து வைங்க அப்படிங்கிறது முக்கியமானது. வீடு, மனை, வாகனங்கள் அதாவது அடகு வைக்கிற மாதிரியோ அந்த மாதிரி பண்ணக்கூடிய சூழ்நிலை எல்லாம் உருவாகும். அதெல்லாம் பணம் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஜாக்கிரதையாகவே இருக்கும்.
இதுக்கு நீங்க வழிபட வேண்டிய இது வந்து மந்திரங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம காலபைரவர் வழிபாடு வந்து ரொம்ப முக்கியமாக. பெண்களே பெண்களுக்கு எதிரியாக மாறக்கூடிய தன்மை துளாராசிக்கு இருக்கிறது. அதனால நம்ம காலபைரவர் வழிபாடுகள் ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். பிரித்திங்கா தேவி வழிபாடு, ஹோமகுண்டம் அந்த மாதிரி இருந்த பிரித்திங்கா தேவி ஹோமகுண்டம் வைப்பாங்க இல்லையா, அதெல்லாம் அதுலெல்லாம் இருந்து கலந்துகிட்டு நீங்க வந்தீங்கன்னா அந்த துளாராசி பெண்கள் பெண்கள் எதிரியாக இருக்கிறது மாறும். அதே சமயம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தோட மனநிலை பாதிப்பு நிறைய இருக்கும். ஆனா அதை ஃபேஸ் பண்ணி வெளியே வந்துருவீங்க. எதை எடுத்தாலுமே நம்மளை ஏன் இப்படி சொன்னாங்க, நான் ஏன் இவ்வளவு எஃபெக்ட் ஆனேன் அப்படி சொல்லிட்டு ரொம்ப இதாவீங்க. அதுக்கு பிரித்திங்கா தேவி சிறந்த ஒரு பரிகார தலமாக இருக்கும்.
நிச்சயமா, அதாவது என்ன மாதிரியான தடைகள்லாம் இருக்கும், அதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தெளிவா சொன்னீங்கம்மா. இப்போ சாரா மேம் நீங்க சொல்லுங்க, துலாம் ராசிக்கான வழிகாட்டுதல்களை நீங்க என்ன சொல்ல போறீங்க 2026ஆம் ஆண்டுக்கு?
ஸோ முதல்ல நம்ம சிவபெருமான் தரக்கூடிய மெசேஜ் பார்க்கலாம். துலாம் ராசி இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ சிவபெருமான் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கும்போது, இதற்கு மேல் கோபம், தாபம், அழுகை, சோகம் இதெல்லாம் வேண்டாம் அப்படின்றாங்க. சிரிப்பை தவிர்த்து மற்ற விஷயங்கள், நெகட்டிவா இருக்கக்கூடிய விஷயங்கள் வேணாம் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா உனக்குள்ள எதெல்லாம் இந்த உணர்வை கொடுத்ததோ, யாரெல்லாம் இந்த உணர்வை கொடுக்குறாங்களோ அவங்கள நான் பார்த்துக்கிறேன். இதற்கு முன்னாடி கொடுத்திருந்தாலும் பரவாயில்ல, இந்த வருடம் இதற்கு மேற்கொண்டு உனக்கு யாராலும் எந்த ஒரு துரோகத்தையும் எந்த ஒரு கெடுதல் தீங்கையும் செய்ய முடியாது.
தீங்கும் வராது.
அதெல்லாம் நான் இருந்து நான் பார்க்க போறேன். அதனால நீ இதை பத்தி எல்லாம் கவலைப்பட வேண்டாம். உன்னுடைய அந்த பாதை எதையோ முன்னேற்றம் எதுவோ அதை நோக்கி நீ போகணும் அப்படின்ற ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. ஏன்னா இந்த வருடம் அவங்களுக்கான டிவைன் டைமிங்கான ஒரு வருடம். இந்த டிவைன் டைமிங்ன்றது வந்து சின்ன விஷயம் கிடையாது. நம்ம ரொம்ப வருடங்களா காத்துட்டு இருந்தது, இல்ல முன் ஜென்ம பலன், பிறவி பலன், அது வந்து இந்த ஜென்மத்துல வந்து அடையணும்னு பிறந்திருப்போம் ஏதோ ஒரு வகையில. ஸோ அந்த டிவைன் டைமிங் டைம்ல தான் அதெல்லாம் அவங்களுக்கு வந்து நடக்கும். அதெல்லாம் அவங்களோட அந்த அவுட்கம் அவங்களால எடுக்க முடியும். ஸோ அப்போ இந்த 2026ஆம் ஆண்டு அந்த மாதிரியான ஒரு டைமிங் இருக்கிறதால நீ மேற்கொண்டு உனக்கு என்ன விருப்பப்படுறியோ, என்ன ஆசை, என்ன மாதிரியான விஷயங்கள் உனக்கு வேணும், அதை நோக்கி நீ பயணம் பண்ணு. நியாயமான விஷயங்கள். ஸோ அதை என்கிட்ட ஒப்படை, என்கிட்ட சொல்லு, நான் உனக்கு செஞ்சு கொடுக்குறேன். மேற்கொண்டு உன்னை யாரு கஷ்டப்படுத்தணும்னு நினைச்சாலும் சரி, அதாவது நினைச்சா கூட அது சிவபெருமான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாரு. இவங்க வந்து சிவ பக்தர்களா இருக்காங்க, சிவனடியாரா இருக்காங்க, சிவன் தான் என் மூச்சு உயிர் அப்படி இருக்கிறவங்களுக்கு எதை பத்தியும் கவலைப்பட வேணாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. அப்படியே மீறி ஒரு கவலை வருது, பயம் வருதுன்னா சிவனை நினைச்சு அவங்க ஒரு தீபம் ஏத்துனாலே போதும், உடனே இன்ஸ்டன்டா அதை அவங்க அந்த ரிலாக்ஸேஷனை உணர்வாங்க. அது வந்து இதுதான் கன்ஃபர்மேஷன், எப்பவுமே அவங்க கூட இவர் இருக்கிறாரு அப்படின்றதுதான்.
ஓகே.
ஸோ அது சிவபெருமான் தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு இந்த வருடத்துக்கு.
வாராகி அம்மனோட வழிகாட்டுதல்.
ஸோ துலாம் ராசி இவங்களுக்கான கார்டு. ஸோ வாராகி அம்மன் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றது பார்க்கும்போது, தனியா இருந்தாலும் அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். உன்னுடைய தனிமை வலிமையானது. ஸோ உன் தனிமையில இருந்து ஒரு டிவைனான ஒரு விஷயங்கள் செய்யும் போது அந்த ப்ரேயரா இருக்கட்டும், பிரார்த்தனையா இருக்கட்டும், இல்ல நல்ல மனசு நல்ல விஷயங்களை நினைக்கிறதே அது ஒரு விதமான ஸ்பிரிச்சுவாலிட்டி தான், ஆன்மீகம் சார்ந்த ஒரு விஷயம்தான்.
ரொம்ப அமோகமாக இருக்கும். வீடு வாசல் அமைவதற்கான யோகங்கள் இருக்குது. வாகனம் ஏதாச்சும் ஒண்ணு வாங்குவாங்க, அந்த மாதிரி இருக்குது. கல்வி சார்ந்த விஷயத்தில் ரொம்ப ஏதோ எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் ஒரு
ஸோ இதெல்லாம் செய்யும் போது இதனால நீ தனியா இருந்து இதெல்லாம் பண்ற, இதனால ஒரு மலையை கூட உன்னால நகர்த்த முடியும். அதனால தனிமைன்றது ஒரு சாபமா நினைக்க வேண்டாம், அது உன்னுடைய வரம். இந்த வருடம் அப்படி ஒரு தனிமையை நீ ஃபேஸ் பண்ற அப்படின்னாலும் சரி, இல்லை இது வரைக்கும் நான் தனிமையில இருந்தே நான் கஷ்டப்பட்டு வரேன், எனக்கான ஒரு பேக்ரவுண்ட் சப்போர்ட் இல்லைனாலும் சரி, இந்த தனிமை தான் உன்னுடைய பவர், இதனால உன்னால எதையும் சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு உத்வேகத்தை கொடுக்குறாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வருடம் அவங்களுக்கு வரக்கூடிய கனவுகளை வந்து நோட்டீஸ் பண்ணணும். கனவுகள் வரவே வராது அப்படின்னாலும் சரி, தொடர்ந்து வரும்னாலும் சரி, வரக்கூடிய கனவுகளை நோட்டீஸ் பண்ணணும். ஏன்னா வாராகி அம்மன் அவங்களுக்கு அவங்களுடைய கனவுகள் மூலியமா அவங்களுக்கு என்ன நடக்க போகுது, யார் யார் சூழ்ச்சி பண்றாங்க, எந்த விஷயங்கள் நல்லது வரப்போகுது, எல்லாமே கனவுகள் மூலமா தெரியப்படுத்துவாங்க கண்டிப்பா. அப்போ கனவுகளை நோட்டீஸ் பண்ணணும் அப்படின்றாங்க. என் வாராகி அம்மனுக்கு முடிஞ்ச அளவுக்கு அவங்க வெள்ளை நிற பூக்களால அவங்க அர்ச்சனை பண்ணி வழிபடுறது, பூக்களை சாத்தி வழிபடுறது, இதை தொடர்ந்து எப்போல்லாம் முடியுதோ டெய்லி கூட பண்ணலாம். இது அவங்களுக்கு இன்னும் மேற்கொண்டு நிறைய பாசிட்டிவிட்டியை கிரியேட் பண்ணும், நன்மைகளை கொடுக்கும் அப்படின்றதுதான் இந்த வருடத்துக்கு வாராகி அம்மன் தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.